யூசுஃபை கொண்டு யூசுப் தான் மன்னரா போயிட்டாரு. அந்த யூசுப் என்ன பண்ணிடுறாருன்னு கேட்டா, இன்னொரு சகோதரர் இருக்கார் புன்யாமின், அவர் மேல மட்டும் யூசுஃபுக்கு பிரியம். அவர் திருட்டு பட்டம் கட்டி தன்னோட வச்சுக்கிறார் வேணும்னு. இவங்க வர்றாங்க சகோதரர்கள்லாம், தந்தையே முதல் ஒருக்கா யூசுப் விஷயத்துல சொன்ன நம்ப மாட்டேன்ட்ட, இப்ப அவன் தம்பியை கூட்டு போனோமா அவன் திருடி போட்டான், அந்த ஆளு அவனை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க, உன் முதல்ல திருட்டு பயிலா இருக்கானுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இந்த பிள்ளைகள் அத்த சகோதரர்கள் எல்லாம் வந்து யூசுஃபை விட சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாருன்னு பாருங்க, எங்கள் தந்தையே, அதாவது யூசுப் நபியை ஒரு தடவை காணாம வந்துட்டாங்க. ரெண்டாவது தடவை யூசுப் நபிக்கு அடுத்து வந்த புன்யாமின்கிறவரையும் கொண்டு திருடி விட்டாருன்னு பட்டம் கட்டி பிடிச்சி வச்சுட்டாங்க. தந்தை கிட்ட வந்து சொல்றாங்க, இது உண்மையான செய்தி, முதல் சொன்னது பொய், இப்ப சொல்றது என்ன? அந்த மன்னர் வந்து பிடிச்சி யூசுப் நபி வந்து அந்த புன்யாமீனை பிடிச்சி வச்சுக்கிட்டது உண்மை, திருட்டு பட்டம் கட்டி தான் பிடிச்சி வச்சிருக்காரு. உண்மை செய்தியை தான் வந்து சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. யா அபானா, எங்கள் தந்தையே, இன்னபுனக சரக், உன்னுடைய மகன் திருடி விட்டான். உமா சஹிதுனா இல்லா பிமா அலிம்னா, நாங்கள் அறிந்ததைத்தான் உங்களுக்கு சொல்கிறோம், சாட்சி சொல்கிறோம். உமா குன்னா லில் கைபி ஹாஃபிலீன், மறைவான செய்திகளை நாங்கள் அறியக்கூடியவர்களாக இல்லை, திரும்ப நாங்கள் கண்கூடா நிரூபிச்சு காட்டினாங்க, அதனாலதான் பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் கொடுக்குறாங்க. அது சரியா அல்லத்தி குன்னா பீகா, எந்த ஊர்ல இந்த சம்பவம் நடந்துச்சோ அந்த ஊர்ல போய் விசாரிச்சு பாருங்க, நாங்க பொய் சொல்லல, பொய் சொல்லலன்னு ரெண்டு ஆதாரம் காட்டுறாங்க. எந்த ஊர்ல இது நடந்துச்சோ அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் கேளுங்க. ஒரு ஐயரல்லத்தி அக்மல் நாஃபிகா, நாங்கள் அந்த ஊரிலே சந்தித்த வணிக கூட்டத்தை வேண்டாலும் கேளுங்கள். வெளியூர்ல இருந்து வந்த வணிக கூட்டம் இருக்குது, அவங்களுக்கு இது தெரியும். ஊர் மக்கள் முன்னாடி நடந்துச்சு, அவங்களுக்கு இது தெரியும். உன்னுடைய இன்னொரு மகன் திருடிட்டான், அதனாலதான் பிடிச்சு வச்சுக்கிட்டாங்கன்னு இவ்வளவு எவிடன்ஸோட சொல்லிட்டு இன்னால சாதிக்கும், நிச்சயமா நாங்க உண்மைதான் சொல்றோம் அப்படிங்கிறாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு? சொல்ற செய்தி உண்மை, இது உண்மை. முதல் சொன்னது பொய், முதல் சொன்ன யூசுப் நபிய கணத்துல வெளியிட்டு ஓனாய் இருந்துச்சுட்டான், அது பொய். ரெண்டாவது சொல்ற செய்தி உண்மை, திருட்டு போயிட்ட தான் பிடிக்கப்பட்டிருக்கிறாரு. ஊர் சாட்சி, வணிக கூட்டம் சாட்சி, எல்லாம் சாட்சி. உண்மையை சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? பல் சவ்வலத்திற்கும் அம்புசுக்கும், உங்க என்ன பண்ணிருக்கீங்க, உங்க மனசுல என்னமோ ஒரு பிளான் பண்ணி நினைச்சிட்டீங்க, இந்த மகனை நீங்க காலி பண்ணிட்டீங்கிறாரு. உண்மையை சொன்னாலும் கூட சொல்றவன் யாருன்னா பார்த்தாரு, சொல்ற செய்தி உண்மை, நீ யாருடா, நீ நல்லவனா, அந்த பிள்ளை ஒழிக்கணும்னு திட்டம் போட்டவன் தானே, அதனால நீ சொன்ன காரணத்தினால நான் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க. அப்ப சபருன் ஜமீல், நான் அழகான பொறுமையோடு இருக்கிறேன். அசல்லாஹு யஅத்தியனி பிஹிம் ஜமீஆ, எல்லாத்தையும் அல்லாஹ் என்கிட்ட கொண்டாந்து சேர்க்குவான், அவரை ஒண்ணு நடந்து போயிடல அப்படின்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இதுல என்ன விளங்குது?
சொல்லக்கூடிய உங்க கேரக்டரை பார்க்கணும். நல்லவனா, ஒழுக்கமானவனா, நேர்மையானவனா, அதையெல்லாம் பார்த்து தான் ஒரு செய்தி ஏற்றுக்கணுங்கிறது தான் இந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்றானே தவிர கதை கேட்டு ரசிக்கிறதுக்காக சொல்லல. அதே மாதிரி Quran அல்லாஹ் சொல்றான், வல்லா குல்தும் ஃபாதிரு, நீங்கள் பேசினால் நீதியை பேசுங்கள். இன்னல்லாஹ யாமுரு பில் அத்லி வல் இஹ்சான், நீதியை நிலைநாட்டுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இதையெல்லாம் வச்சுதான் நீதியாளர்களாக இருக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய செய்தி அறிவிக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும்? நீதியாளர்களாக இருக்கணும். இது மாதிரியான கருத்துக்களை எல்லாம் எங்க இருந்தா எடுத்தாங்க? Hadhees கலையில உள்ளவங்க Quran ல இருந்தா எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி தான் எடுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்லா விளைவிக்கணும். அப்ப இந்த அடிப்படையை நீங்க விளங்கிட்டீங்கன்னா ஹதீஸ்கள்ல சஹீஹி லைஃப்னு சொல்லி பிரிச்சது வந்து ஹதீஸ்களுடைய இமாம்கள் வந்து சொந்த அபிப்பிராயத்தில் இல்லை. அல்லாஹ் ஒரு செய்தியை எந்த மாதிரி நம்பணும்னு சொல்றானோ அந்த மாதிரி நம்பணுங்கிறதுக்காக தான். அதே மாதிரி சந்தேகத்துக்குரிய எந்த செய்தியையும் பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் Quran ல பல இடங்கள்ல சொல்றான். வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு திட்டவட்டமான அறிவு இல்லாவிட்டால் அதை பின்பற்றாதே அல்லாஹ் Quran ல கட்டளையிடுறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னா சொன்னாங்கன்னு 100% தெரியணும், அவ்வளவு பின்பற்றணும். சொல்லியிருப்பாங்களா சொல்லியிருக்க மாட்டாங்களா பின்பற்றக்கூடாது. இந்த சந்தேகம் எப்ப வரும்? சொல்லக்கூடிய ஆள் சரியில்லாட்டி இந்த சந்தேகம் வந்துடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா சொல்லலையாங்கிற சந்தேகம் எப்ப வரும்? அதை அறிவிக்கிற ஆள் சரியில்லைன்னா இவன்ல வந்து சொல்றான், ரசூலுல்லாஹ் சொல்லாம இவன் சொல்லலாமே, ரசூலுல்லாஹ் சொன்னதையும் சொல்லலாமே, சந்தேகம் வந்துருச்சு. அப்ப ஒரு செய்தியில சந்தேகம் வந்துடும் சொன்னா அதையும் தூக்கி போட்டுருணும். சந்தேகமான செய்திகளை பின்பற்றக்கூடாது. இது கூட ஒரு எவிடன்ஸ் Quran ல இருக்கிற சம்பவமே இருக்குது. ஆயிஷா நாயகி அவர்களுக்கு அவங்களையும் ஒரு சஹாபியை இணைச்சி ஒரு அவதூறு பரப்புனாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆயிஷா நாயகி மீது பழி சுமத்தின வரலாறு எல்லா முஸ்லீம்களும் அறிஞ்சிருக்கிற ஒரு விரிவான வரலாறு. அது சும்மா சாதாரண நாலேஜில் உள்ளவங்களுக்கு எல்லாம் கூட தெரியும். இந்த ஆயிஷா நாயகி மீது பழி சுமத்தின உடனே என்ன செஞ்சாங்க? மக்கள் மத்தியில் அது பரவிருச்சு. இந்த வதந்திகளை எல்லாம் முனாஃபிக்குகள் பரப்புறாங்க. முனாஃபிக்குகள் தான் பரப்புனாங்க. இவங்க பரப்புன வதந்திகளை வந்து மிஸ்தகு போன்ற பத்ர் போர்க்களத்துல பங்கெடுத்துக்கிட்ட சஹாபிகள் எல்லாம் கூட செஞ்சாங்க, நம்புனாங்க. நம்பி அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. அலிகள் இல்லாம நம்புனாங்க. அட ரசூலுல்லாவே நம்புனாங்க. இது இருக்குமோ, ஆயிஷா நாயகி தப்பா நடந்திருப்பாங்களோ, நடக்காமையா ஒரு பேச்சு வரும் அப்படிங்கிற மாதிரி 50 நாள் ஏறக்குறைய அல்லாட்டிலிருந்து வகி வர்ற வரைக்கும், அவங்க தூய்மையானவங்க அறிவிக்கிற வரைக்கும் அது தெரியல. அதை பத்தி அல்லாஹ் Quran ல சொல்றான், லவ்லா இது சமயத்துமூகு, இந்த செய்தியை நீங்கள் கேள்விப்பட்ட பொழுது வண்ணல் மூமினூன ஒரு மூமினாத்து பி அம்புசிஹிம் கைரா, மூமின்கள் மூமினான ஆண்களும் பெண்களும் நல்லெண்ணம் வைத்திருக்க கூடாதா? காலு ஹாதா இஃப்கும் முபீன், இது பகிரங்கமான அவதூறு என்று சொல்லியிருக்க கூடாதா? நல்லா கவனிங்க.
சொன்னவன் யார்? அடிப்படை முனாஃபிக்கு சொல்றான், முனாஃபிக்கு கேரக்டர் சரியில்லாதவன் சொல்றான். இதை வச்சு இது அவதூறு நீங்க சொல்லியிருக்க கூடாதா? யார் மூலமா இந்த செய்தி பரவுதுன்னு நீங்க பார்க்க கூடாதா? அப்படி நல்லா கேட்கிறான். அப்ப செய்திகளை பரப்பி விட்டான்னு சொன்னா சொல்ற ஆளு முனாஃபிக்குன்னு தெரிஞ்சா அவன் சொன்னா ஏத்துக்கிற கூடாது. விலங்குகள் இருந்து அல்ல அத்தனை Quran ல கேட்கிறான். ஆயிஷா என் மீது பழி சுமத்தும் பொழுது சொன்னவன் யாரு? முனாஃபிக்கு தான் இதை பரப்புறான். பரப்புனா சஹாபாக்கள் நம்புறாங்க, அது ஒரு விஷயம். இந்த செய்திகளை முதல்ல உருவாக்கி விட்டவன் யாருன்னு கேட்டா முனாஃபிக்குகள். இந்த மாதிரி முனாஃபிக்குகள் சொல்லி இருக்கிறாங்கன்னு தெரியும் பொழுது நீங்க அதை அலட்சியப்படுத்திருக்க கூடாதா? இட்டுக்கட்டின்னு சொல்லியிருக்க கூடாதா? நல்ல எண்ணம் வைத்திருக்க கூடாதா? 4 சாட்சிகளை கொண்டு வந்து நிரூபித்திருக்க கூடாதா? இப்படி எல்லாம் நல்லா கேட்கிறான். இது என்ன விளங்குது? இந்த மாதிரியான சொல்லக்கூடிய ஆள் சரியில்லாட்டி, இட்டுக்கட்டவனா இருந்தா, கேரக்டர் சரியில்லாதவனா இருந்தா, அந்த செய்திகளை எல்லாம் தூக்கி எறியுன்னு சொல்லி Quran சொல்லித்தான் ஹதீசுகளை நிராகரிக்கிறது. நல்லா விளங்கிக்கிறீங்க. Quran எந்த மாதிரி செய்திகளை ஏத்துக்கிற சொல்லுதோ அந்த மாதிரி செய்தியை தான் நாங்க ஏத்துக்கிறோம். இன்ன பாவம் லன்னீசுமுன், சில எண்ணங்கள் பாவமானது. நம்ம எண்ணிடுறோம், சில எண்ணங்கள் பாவமானது. பல்ஹும் ஃபீ ஷக்கி யல்அபூன், அவர்கள் சந்தேகத்திலேயே உழன்று கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான் மற்ற மற்ற சமுதாயத்தை பத்தி. அப்ப சந்தேகமானது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா சொல்லி இருக்கிறையான்னு சந்தேகம் ஏற்படுத்தக்கூடிய செய்தியா இருந்தா அதை நம்பாதீங்கிறான். ஆக மொத்தத்துல Quran ஐ எடுத்து பாத்தீங்கன்னா நீதியானவர்கள் சொன்னால் நம்புங்க, Quran ல இருக்கு. பாவி சொன்னா நம்பாதீங்க, Quran ல இருக்குது. சொல்லக்கூடியவனுக்கு அடுத்தவனுக்கு மத்திய தொடர்பு இருந்தா நம்புங்க, தொடர்பு இல்லாட்டி நம்பாதீங்க, Quran ல இருக்குது. பொய் சொன்னவன் சொன்னா நம்பாதீங்க, Quran ல இருக்குது. முனாஃபிக் சொன்னா நம்பாதீங்க, Quran ல இருக்குது. அப்ப Quran ல என்னென்ன அளவுகோல் அடிப்படையில ஒரு செய்தியை ஏற்கணும் நிராகரிக்கணும் அல்லாஹ் சொல்றானோ அதை வச்சுதான் ஹதீசுகளை வகைப்படுத்தினாங்களே தவிர அவங்களுக்கு பிடிச்ச ஹதீஸையா எடுத்துக்கிட்டு பிடிக்காத ஹதீஸையெல்லாம் நிராகரிக்கல. லுகா கூட சொல்லி காட்டினார், இவர்கள் வேண்டாத பிடிக்காத ஹதீஸை லைவ் என்பார்கள், பிடிக்கிற ஹதீஸை வை என்பார்கள். இதுல என்ன பிடிக்கிற பொம்பளையை பார்க்கறது எங்களுக்கு பிடிக்கலையா? அழகான பொம்பளையை பார்த்தால் கண்ணுக்கு குளிர்ச்சின்னு Hadhees இருக்குது, இது உங்களுக்கு தான் பிடிச்சிருக்குங்கிறீங்களாக்க? நான் கேட்கிறேன், இது நாங்க பொய்யுங்கிறோம், அப்ப உங்களுக்கு பிடிச்ச ஹதீஸை சொல்றதுன்னு அப்படி சொல்ல வர்றீங்களா? அல்லாஹ் முதல்ல குதிரையை படைத்தான், அதுல இருந்து அவன் தன்னையை படைச்சுக்கிட்டான். இது உங்களுக்கு பிடிச்ச ஹதீஸ் அப்படியா? எங்களுக்கு பிடிக்கலவா? இது Islam தின் அடிப்படைக்கு மாற்றமா இருக்கிறதுனால எங்களுக்கு பிடிக்கல. இது என்ன எங்களுக்கு பிடிக்குது உங்களுக்கு பிடிக்குதுங்கிறது? இந்த மாதிரி இட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கிறதுனால நாங்க நிராகரிக்க. நான் கேட்கிறேன், இந்த இட்டு கட்டின Hadhees நான் ஒரு லிஸ்ட் சொன்னேன், இதுல எங்களுக்கு என்ன லாபம் யோசிங்க. இந்த செய்திகளை மறுக்கிறதுனால என்ன லாபம்? இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னா லாபம்.
இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னா ஆலிம்களுக்கு அப்படிப்பட்ட அந்தஸ்து இருக்குன்னா லாபம். ஆலிம்களுக்கு மகத்தான தர்ஜா இருக்கு, சில தர்ஜாக்கள் உண்டு. ஆலிம் யாருன்னு தனியா பேச வேண்டிய டாபிக் இருந்தா கூட, இதே ஆலிம் வச்சுக்கிட்டா கூட அதையெல்லாம் சொல்லி உங்களை ஏமாத்தி நம்ப வச்சா அதுல லாபம் யாருக்கு? நீங்க அனுபவிக்கிற நாங்க அனுபவிச்சுட்டு போறோம். கத்தம் பாத்தியா அந்த சோறு பிரியாணி குழம்புலாம் எங்களுக்கு பிடிக்காதா? பிடிக்குமே. மார்க்கத்துல இல்லாத ஒண்ணுக்கு செய்யாதீங்கன்னு வேணாங்கிறோம். இதெல்லாம் பிடிக்கிறது பிடிக்காது. எங்களுக்கெல்லாம் நம்ம Tamil உள்ளவங்களுக்குலாம் பிரியாணி பிடிக்காது, நெய்ச்சோறு பிடிக்காது, புலவு பிடிக்காது. உங்க ஊர்ல என்ன சொல்லுவதுக்கு பேரு என்னமோ சொல்லிடுற உண்டு. சரி, குஸ்காவா? குஸ்கா பிடிக்கும். என்ன பிடிக்கிறது பிடிக்காது, பிடிக்கிறது பிடிக்காதுங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க. Islam த்தினுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய விதத்தில் இருந்தால், அந்த செய்தியை சொல்லக்கூடியவர் சரியான ஆளா இல்லை என்று இருந்தால் அப்ப நிராகரிக்குவோம், அவ்வளவுதான். அதனால அல் Quran உடைய அடிப்படையில தான் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை வகைப்படுத்தி இருக்கிறார்களே தவிர, எந்த ஹதீஸ்களை இமாமும் சொந்த அபிப்பிராய பிரகாரம் அவருக்கு பிடிச்சத சஹி என்றும் அவருக்கு பிடிக்காத லைஃப் என்றும் எவரும் நிராகரிக்கல. நியாயமான காரணங்களை வச்சுதான் நிராகரிச்சிருக்கிறாங்க. அப்படி நிராகரிக்கலன்னு சொன்னா Islam தூய்மையா இருக்காது, Islam வேற வடிவத்தில் இருக்கும். Islam த்துக்கு எவனும் வரமாட்டான். அந்த ஹதீசுகளை வச்சுக்கிட்டு அந்த Islam த்துக்கு நீங்க கூப்பிட்டீங்கன்னா இந்த பொய்யான Islam த்தின் பக்கம் எவனும் வரமாட்டான். அதற்காகத்தான் வடிகட்டினாங்களே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. இந்த சஹீஹ் லைஃப்ங்கிறது கூட 14 நூற்றாண்டு.